அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் உச்சம், தனஸ்தானத்தில் சூரியனின் உச்சம், தைரியஸ்தானத்தில் சந்திரனின் உச்சம், மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக எந்தெந்த தருணங்கள் அமைந்திருக்கிறது என்று பார்க்கும்போது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஜென்ம ராசியை விட்டு விலகி பதினான்காம் தேதி முதல் சூரியன் உச்சம் பெறுகிறார். அங்கு ராசியின் அதிபதியுடன் இணைந்து தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. வளர்பிறை சந்திரனாக தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க சந்திரன். எனவே நல்ல செய்தி நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நவ கிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பத்து முதல் அடுத்த ஏழு நாட்கள் வரை ஏப்ரல் மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்களின் உச்சம் என்பது பல்வேறு வகையில மாறுதலை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் நடைபெற உள்ளன. மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் இந்த வாரம் என்பது எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகளை இனிமையாக பெறுவதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நேரமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெறக்கூடிய இந்த வாரம் உறுதிப்படுத்துகிறது. எனவே ஏப்ரல் பத்து முதல் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலிமையாக மீன ராசியில் தனது உச்ச ராசியில் சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தியும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. பொதுவாகவே அரசியல் மற்றும் கலைத்துறையின் நாயகனாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது எதிர்பார்த்தபடியே மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழ் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த இரண்டு துறைகளிலும் மிகவும் பிரகாசமாக உள்ளது என்பதை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தில் மீனம், மேஷம் மற்றும் ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறார். மேலும் குறிப்பாக பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை தனது உச்ச ராசியான ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனுடைய உச்சம் என்பது எடுத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. மிக விரைவாகவும் துரிதமாகவும் அனைத்து விதமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக பார்க்கக்கூடியவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெறுகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே வளர்பிறை சந்திரனின் உச்சம் என்பது வாழ்வில் பல்வகையான நல்ல பல வழிகளையும் சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு சாதகம் நிறைந்த அமைப்பாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக தனது உச்சராசியான மேசராசியில் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். சூரியன் உச்சம் பெறுவது என்பது அனைத்து விதமான பணிகளிலும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வெகுவளவில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் அற்புதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல அற்புதமான நன்மைகள் உண்டு. அதிலும் குறிப்பாக சுகாதிபதியாக மனித வாழ்வுல செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரனும், ஆளுமை அதிகாரத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய சூரியனும், மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் அனைத்தையும் சரியான முறையில கணைத்து செயல்படுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி மூன்று தனித்திறமை பெற்ற கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரம் என்பது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக அனைத்து விதமான பணிகளிலும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமான குரு தனது நட்பு ராசியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் குரு ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறாருங்க. எனவே இந்த இறுதி நேரத்தில் நல்ல பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் அது நட்பு கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிக கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டதால் துரிதமாக அனைத்து விதமான பணிகளிலும் நன்மையை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட சிறப்பான முன்னேற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டு. மனக்கவலை தீரக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். சனி மிக வலுவாக தனது ஆட்சி வீடாக பார்க்கக்கூடிய கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது தொழில்துறை வியாபாரத்துறையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கும்பராசியில் குடம் குடமாய் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெருந்திய ஒரு ஆற்றல் மிக்க அமைப்பில் சஞ்சரிக்கிறார் சனி. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பதால் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டதால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல சனி மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியிலும் மோட்ச கரகரான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. இரு கிரக நிலைகளின் வீரியமும் குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவதால் இந்த இரண்டு கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக வாழ்வில் விட்டு விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். புதன் நீச்சமும் வக்ரமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எந்த பணியாக இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க மூன்று கிரகநிலைகள் மிக வலுவாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாது குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை பதினான்காம் தேதி முதல் வலுப்படுத்த போகிறாருங்க. சூரியன் ரெண்டில் உச்சம் பெறுவது குடும்ப ரீதியாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது. குடும்ப வருமானம் உயர்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உருவாகிறதுங்க. குருவின் சுப பார்வையால் தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் லாபமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உருவாகியுள்ளது. சூரியனின் அமைப்பால் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை. எனவே எடுத்த காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான காரிய வெற்றியை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எதை செய்தாலும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி சிறப்பான முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி சுக்கிரனின் உச்சம் காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் விலகும். ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் வெகுவளவில் குறைந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சனி. எனவே விரய செலவுகள் அதீதமாக ஏற்படலாம். விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அவருடன் மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்திருப்பதால் சுப நிகழ்வுகள்ல சில தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது முரண்பாடான கிரக சேர்க்கையாகவும் விரயஸ்தானத்தில் சனி மற்றும் செவ்வாய் இணைந்திருப்பதால் எந்த பணியை செய்தாலும் எடுத்தோம் கவர்த்தோம் என்று செய்யக்கூடாது. ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உறவுகளிடம் சற்று விட்டுக் கொடுத்து செல்வதால் நல்ல பலன் உண்டு. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் ஜென்ம ராசியில் வலுவிழந்து நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. தவறான முடிவுகளை எடுப்பதை கைவிடுதல் நல்லது. மிக முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது சற்று தள்ளி வைப்பது மிக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மீனராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குருவின் அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் மிக சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.